எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் நீ எங்கு இருக்கிறாய் என்பதை உணர்ந்து கொள் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில புதிய இடங்களுக்கு செல்கிற பொழுது திடீர்னு நம்ம வழி தவறி எங்கேயாவது போயிட்டோம்னா நாம் என்ன செய்கிறோம்? ஃபோனில் ஜிபிஎஸ் ஆன் பண்ணி அந்த இடத்துல லொக்கேஷனை போட்டால் உடனே கண்டுபிடித்துக் கொள்கிறோம். இது எளிதாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் இன்றைக்கு ஆண்டவரோடு கூட உள்ள உறவிலே எங்கே இருக்கிறோம் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்குத்தான் இறைவார்த்தை நமக்கு பயன்படுகிறது. இந்த இறை வார்த்தையை நாம் வாசித்து நம்மளுடைய வாழ்க்கையை அதோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது, இந்த இறை வார்த்தையை ஒரு கண்ணாடியை போல நாம் பயன்படுத்துகிற பொழுது அது நமக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தெளிவாக காட்டிவிடும். பாருங்கள் எனக்கு அருமையானவர்களே, பனாமாவின் அதிபராக ஒரு மனிதர் இருந்தார். அவர் பாருங்க என்ன செய்தார், மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக மாறிவிட்டார். அதனால பலருக்கு பல பிரச்சனை, பல நாடுகள்ல பிரச்சனைகள். இதனால் அமெரிக்கா என்ன செய்தது, அவரை தேடி கொண்டிருந்தது, அவரை கைது செய்ய முயற்சி செய்தது. இவர் அமெரிக்காவோட ஒரு சமரச ஒப்பந்தம் செய்து கொண்டு, நான் சரண்டர் ஆயிடுறேன், என்னை நீங்க ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லி சரண்டர் ஆயிட்டாரு. ஆனா அமெரிக்கா என்ன செய்தது, அவரை கோர்ட்டிலே கொண்டு போய் நிறுத்தி அவரை பார்த்தீங்கன்னா யாரும் இல்லாத இருட்டு அறையிலே அவரை அடைத்து விட்டார்கள். பல ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த இருட்டு அறையிலே இருந்தார். ஆனால் அங்கே பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க ஒரு ஆண்டவருடைய ஊழியக்காரர் செல்லுகிறவராக இருந்தார். அவர் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு ஒரு நாளிலே இவரை சந்திக்க அவர் அது அனுமதி வாங்கி கொண்டு இவரை போய் சந்தித்தார். சந்தித்து விட்டு, நான் உங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணட்டுமா என்று கேட்ட பொழுது அந்த மனிதன் சொன்னா, எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை, நீங்க போங்க அப்படின்னு. இவர் எழுந்திருக்கிற பொழுது இவர் கையில் இருந்த புத்தகத்தை பார்த்து அது என்ன புத்தகம் என்று கேட்டான். அப்ப இவர் சொன்னாரு, இது கடவுளுடைய வார்த்தை உன்னுடைய மொழியிலே இருக்கிறது என்று. அதாவது பைபிளை தான் அவர் அப்படி சொன்னார். அவன் உடனே இந்த புத்தகத்தை எனக்கு கொடுங்க என்று சொல்லி கேட்டு வாங்கி கொண்டான். அங்க இருக்கிற அதிகாரிகள் இடத்துல இப்படி எனக்கு ஒரு புத்தகம் கிடைத்திருக்கிறது, இதை வாசிக்கிறதுக்கு எனக்கு ஒரு லேம்ப் கொடுங்க என்று சொல்லி கேட்டு ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய 6 மாதங்கள் அந்த இறை வார்த்தையை வாசித்து வாசித்து அவன் தன்னுடைய நிலையை அறிந்து கொண்டான். தான் இந்த நிலையில இறந்தால் எங்கே போவோம் என்பதை அறிந்து கொண்டான். ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு திட்டமாய் வெளிப்பட்டது. உங்கள் பாவங்கள் கடும் சிவப்பாய் இருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல அவை வெண்மையாகும் என்ற வார்த்தைகளை வாசித்தான். இது எப்படி நடக்கும்? அப்ப இயேசுவினிடத்துல வருகிற பொழுது, என் பாவங்களை அறிக்கை செய்து நான் மீட்பை பெற்றுக்கொள்கிற பொழுது எனக்கு இந்த மீட்பு கிடைக்கும் என்பதை அறிந்து அவன் ஒரு நாளிலே அவன் சொல்றான், நான் காலை 9 மணிக்கு நான் முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே கதறி அழ ஆரம்பித்தேன். மாலை வேளையில எனக்கு ஒரு தெளிவான சத்தம் உண்டானது, உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று.
பாருங்க, இருட்டு அறையிலே அவன் ஒளியை கண்டு கொண்டான். காரணம் என்ன? அவன் அந்த இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் கிரமமாய் வாசித்து தன்னுடைய வாழ்க்கையை அதனோடு ஒப்பிட்டு பார்த்த பொழுது. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் எங்கே இருக்கிறோம் என்பதை இந்த இறை வார்த்தையின் வழியாக ஒவ்வொரு நாளும் அதை நாம் வாசித்து ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நாமும் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரிடத்துல மீண்டுமாய் கிட்டி சேர முடியும். ஆமேன், ஆமேன்.